Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பொங்கலை முன்னிட்டு இன்னைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆன தனுஷின் கேப்டன் மில்லர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட கதையை சுதந்திரத்துக்கு முன்னாடி நடக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. படத்தோட ஹீரோ தனுஷ்க்கு பிரிட்டிஷ் ராணுவ படையில சேரணும்னு சின்ன வயசுல இருந்தே ஆசை இருக்கு. அவர் நினைச்ச மாதிரியே பிரிட்டிஷ் ராணுவ படையில சேர்ந்துருந்தாரு. அவர் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் தனுஷ்க்கு தெரிய வருது பிரிட்டிஷ் ராணுவ படை பல பெரிய சதி திட்டங்களை வச்சிருக்காங்கன்னு. அந்த சதி திட்டத்தை தனுஷ் தடுக்க நினைக்கிறாரு. தனுஷ் தன்னோட மக்களை காப்பாத்தணும்னு நினைச்சு கள இறங்குறாரு. இதுக்கப்புறம் படத்துல என்ன நடந்துச்சு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை அருண் மாதேஸ்வரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தனுஷ், பிரியங்கா மோகன், சிவராஜ்குமார், சந்தீப் கிசான், காளி வெங்கட் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், இந்த படத்தை full and full action base பண்ணி எடுத்திருக்காங்க. ஆக்ஷன் படம் பிடிக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் பிடிக்கும். படத்துல உள்ள சண்டை காட்சிகள் எல்லாமே அட்டகாசமா இருக்கு. இன்டர்வல்ல உள்ள ஃபைட் சீன் செமையா இருக்கு. படத்தோட செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாமே ஒன்லி ஆக்ஷன் தான். படத்தோட ஹீரோ தனுஷ் ஆக்டிங்ல பின்னி பெடல் எடுத்திருக்காரு. அவரோட கெட்டப்பும் பக்காவா இருக்கு. சிவராஜ்குமாரோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துல சூப்பரா இருந்துச்சு. இந்த படத்துல நடிச்ச மத்தவங்களும் தங்களோட ரோலை சரியா பண்ணி கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாப்ல உள்ள எமோஷனல் சீன்ஸ் நல்லா கனெக்ட் பண்ண வைக்குது. இந்த படத்தோட மிகப்பெரிய ஹைலைட் ஜி பிரகாஷோட பிஜிஎம் தான். அந்த அளவுக்கு தரமா கொடுத்திருக்காரு. சினிமாட்டோகிராஃபில ஆக்ஷன் சீன்ஸை காட்டின விதம் பிரமாதமா இருந்துச்சு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஸ்டோரி ஓகேவா இருந்தாலும் ஸ்கிரீன் பிளே அந்த அளவு விறுவிறுப்பா இல்ல. செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்லோவா இருக்கு. படத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஆக்ஷன் ஓவர் டோஸா இருக்கிறதுனால படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ் அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகல. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தியேட்டர்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.